இந்த வாரம் நம்ம பார்த்தோம் தாவீதோட வாழ்க்கையில எத்தனை நிந்தையின் அவமானத்தை அவர் சந்திச்சாருன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த நிந்தையின் அவமானத்துல கர்த்தர் அவரோடு கூட இருந்தாருன்னு பார்த்தோம். ஏன்னா கர்த்தருக்கு தாவீது தன்னை தானே அர்ப்பணிச்சார், இயேசப்பாவுக்கு தன்னை தானே கொடுத்தாரு. அந்த கொடுத்ததுனால, அர்ப்பணிச்சதுனால இயேசப்பா என்ன பண்ணாரு? தாவீதோடு கூட இருந்தாரு. ஏன்னா தாவீதோடு கூட இருந்த இயேசு அவரை நாளுக்கு நாள் விருத்தியடைய செய்தாராம். ஏன் தெரியுமா? இயேசு என்னோடு கூட இருக்கிறாருன்னு தாவீதுனால உணர முடிஞ்சிச்சு. அந்த உணர்ச்சி நிமித்தமாக, அந்த கீழ்ப்படிதல் நிமித்தமாக தாவீது தன் வாழ்க்கைய இயேசுவுக்கென்று அர்ப்பணித்து போகிறது அந்த பாதையில அவர் அவரோடு கூட இருந்ததுனால நாளுக்கு நாள் தாவீது விருத்தி அடைந்தாரு. எங்க விருத்தி அடைந்ததுன்னா சும்மா இல்லைங்க. பல போராட்டங்கள் வரும், பல அவமானங்களை சந்தித்தார் தான் அந்த மனுஷன். ஆனா பல போராட்டங்களை அந்த மனுஷன் சந்தித்தாருங்க. சவுல் நிமித்தமாக, சவுல் ராஜா நிமித்தமாக ஒரு போராட்டத்தை சந்தித்தார். பெற்றெடுத்த பிள்ளைகள் நிமித்தமாக போராட்டத்தை சந்தித்தார். நிறைய யுத்தத்து நிமித்தமாக போராட்டத்தை சந்தித்தார். இதெல்லாம் சந்தித்ததுக்கு அப்புறம் தான் அந்த அந்த மனுஷன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்த ஒரு மனுஷனா இருக்கிறார். விருத்தினா என்ன தெரியுமா? பெரிய ஒரு வளர்ச்சி, பெரிய ஒரு ஆசீர்வாதம், பெரிய ஒரு பெருக்கம், பெரிய ஒரு செழிப்பு தாங்க விருத்திக்குரிய அர்த்தம். இந்த இதை எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் தன்னோட வாழ்க்கையில சுதந்திரிக்க கூடுமானால் அது அந்த மனுஷனு கூட ஒரு நல்ல உள்ளம் படைத்த ஒரு இயேசு கிறிஸ்து கூட இருந்தார். இன்னைக்கு நம்ம நம்ம கூட யார் இருக்கிறாங்க நோக்கி பார்க்கணும். நம்ம கெட்டு போகிறது, குட்டிச்சுவரா போகிறதுக்கு எந்த மனுஷன் நம்மளோட கூட இருக்கிறான்னு பார்க்கணும். மனுஷன் கூட இருந்து நம்மளை ஆசீர்வதிக்க முடியும், உயர்த்த முடியும்னா அது நிச்சயமாகவே முடியாது. இயேசு ஒருவர் தான் நம்மளை ஆசீர்வதிக்க ஒரு தேவனா இருக்கிறார். இயேசு ஒருவர் தான் நம்மளை செழிப்பு மிகுந்த ஒரு காரணத்திற்கு, ஒரு செழிப்பு மிகுந்த வாழ்க்கையை கொண்டு போகிறவரா இருக்கிறார். இந்த இயேசு என்னோடு கூட இருக்கக்கூடுமானால் நான் நாளுக்கு நாள் விருத்தி அடைவேன். இந்த பதினோராவது மாதத்துல நாளுக்கு நாள் விருத்தி அடைவதற்கு நம்ம கூட இயேசு இருக்கணும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகர் கூட இயேசு என்னோடு கூட இருக்கணும், என் தொழில நான் விருத்தி அடையணும், என்னுடைய வியாபாரத்துல நான் விருத்தி அடையணும், என்னுடைய குடும்ப வாழ்க்கையில, என்னுடைய திருமணக்கூடிய காரியத்துல, என்னுடைய குழந்தை குழந்தை பாக்கியத்துல, என்னுடைய எல்லா விதமான தொழில் சம்பந்தமான காரியத்துல, பண தேவையில, கடன் பிரச்சனையில எல்லாவற்றையும் நீக்கி எனக்கு ஒரு நல்ல செழிப்புல நான் கடந்து போகணும் அப்படின்னு விருப்பம் இருக்கணும்னா தாவீதோடு கூட இருந்தீங்களே ஏசப்பா, என்னோடு கூட இருங்க. நாளுக்கு நாள் தாவீதை மாத்திரம் தான் நீங்க விருத்தி அடைக்க கூடுமா, ஆசீர்வதிக்க முடியுமா? இல்ல என்னைக்கும் முடியுமே, என்னோடு கூட இருங்க ஏசப்பான்னு சொல்லி நீங்க கேட்கும் பொழுது இயேசு உங்களோடு கூட இருப்பாராக. இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.